ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக எனது முதன்மை குருநாதர் மதிப்பிற்கினி ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம் உலகம் முழுக்க பரவிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை தொழில் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் வாழ்க பல்லாண்டு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு அப்பாவின் உன்னதமான தொழில் மேன்மை இந்த ஜாதகருடைய அப்பா தொழிலில் நூறு சதவீதம் உயர்வாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறார் ஒரு விஷயத்த ஜாதகத்தில் தந்தையோ தாயோ சகோதரனோ இந்த மாதிரி அமைப்பில் பார்க்குறதுக்கு பாவகம் பாவகாதிபதி காரகம் இந்த மூணையுமே பார்க்கணும் மூணுமே நிறைவாக உள்ள ஜாதகம் இது பக்காவாக அந்த உள்ள ஜாதகம் எனது மதிப்புக்கினிய குருநாதர் ஆதித்யகுஞ்சாஜி அவருடைய சுபத்துவ பாவத்துவத்தை நிரூபிக்கக்கூடிய ஜாதகம் சார அமைப்பில் அதில் இல்லை அப்படிங்கிறதே தெரிவிச்சுக்கிறேன் தொழில்முறை தொழிலர்கள் ஆர்வலர்கள் பொதுமக்கள் எல்லாருமே இதை வந்து கண்டு தெளியணும் எனது சேனலில் தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட வீடியோக்கள் இருக்குது பார்த்து பயன்பெறுங்கள் அந்த வீடியோக்களை பார்க்கும்போது உங்கள் ஜாதகத்தில் உள்ள அம்சங்கள் அதில் வரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் அப்போ தான் நீங்கள் பார்க்கறது இல்லாமல் அடுத்தவங்களும் பார்ப்பாங்க அவங்களும் ஜாதகம் என்னிடம் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதற்கு இந்த வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள் தெளிவாக கிரக வழக்க தொடர்பாக சொல்கிறேன் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம் ஜாதகர் பிறந்தது வந்து பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி மூணு இரவு ஏழு முப்பது ராமநாதபுரத்தில் பிறந்துருக்காருங்க ஜனநகால நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் பூர மூணு இதன் அடிப்படையில் ஜனநகால தசா இருப்பு சுக்கரதசை எட்டு வருஷம் பத்து மாதம் பதினோரு நாள் பௌர்ணமி யோகம் ஒரு உன்னதமான பிறவி பௌர்ணமியில் பிறப்பார் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது பௌர்ணமி பிறப்ப பிறப்பவங்கள்லாம் சிறப்பாக இருப்பாங்கன்னு சொல்லிட முடியாது ஜோகிரத்தில் ஒரு வார்த்தை இல்லை எல்லா அம்சங்களையும் நம்ம பார்க்கணும் நட்சத்திரம் வந்து தசா இருப்பை கணக்கிட கோயில் அர்ச்சனை பண்ண ஒரு வைதிக அமைப்புகளுக்கு இது இந்த நட்சத்திரம் தேவைப்படும் மற்றபடி பன்னெண்டு கட்டம் கிரகங்கள் அவை அமைந்த அமைப்புகள் ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு கிரகத்தோட தொடர்பு கொள்றது விஷயங்கள் இதை வச்சு தாங்க நம்ம வந்து பலன்களை நிர்ணயிக்கணும் இப்போ பாருங்கள் லக்கண கன்னியாக லக்கணமுங்க ஆறாம் இடத்துல புதன் இருக்காரு வேலை சிந்தனை இந்த பையனுக்கு இருக்கும் இப்போ வேலை தேடிக்கிட்டு இருக்காருங்க சரியா ஸோ அப்பாவோட நிலைமையை பாருங்கள் இதை எடுத்த கான்செப்ட் அப்பாவின் உன்னதமான தொழில் நன்மை சும்மா வீட்டில் பௌர்ணமி செஞ்சேன் ஒரு பாயிண்ட் வந்துருச்சா சூரியனையும் உற்சவரு பார்க்குறாரு ரெண்டாவது பாயிண்ட்டு ஒன்பதாம் அதிபதி சுக்கரன் அவருக்கும் குரு பார்வை அப்போ மூணு விஷயமும் நிறைவாக உள்ள ஜாதகம் தானே அப்புறம் அப்பா சரியாக இருப்பார் ஜாதகம் வலிமையான ஜாதகம் இவர் வந்து ஒரு படிச்சுட்டு வேலை தேடிக்கிட்டு இருக்காரு கண்டகச்சே தளர்ந்து அஸ்தமச்சனி நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால ஒரு சிறு தடையோடு தான் இருக்கணும் சாதக ஒளிமிகுந்த சாதகம் அதனால் தடைகள் ஏற்படாது கொஞ்சம் பிரேக் அடிக்கும் நீங்கள் கொஞ்சம் முயற்சி செய்யுங்கன்னு சொன்னி முயற்சியில் கேது மூணாம் இடம் முயற்சி சாணம் அங்கே கேது இருந்து குறுபார்வை முயற்சி முயற்சி சாணம் வந்து செவ்வாதான் குரு வீட்டில் இருக்கார் உச்ச குரு வீட்டில் அப்போ செவ்வாக்கிடம் கூட தகரகம் உச்ச முதல் அமைப்பில் வரும் சகோதர அமைப்பும் நல்லா இருக்குது முயற்சி சாணத்தை ராகு கேதுகள் ராகு கேது ஒரு பலனை வந்து பெருக்கி விடுவாங்க அது அப்போ முயற்சி செய்து தான் போகிறாரு அப்படிங்கிற அமைப்பு தெரியுதுங்க இவங்க அப்பா பலசரை கடை வச்சுருக்காரு பல்பொருள் லக்காடி மாதிரி வச்சுருக்காரு சிறப்பாக வருமானம் பார்க்கக்கூடிய ஜாதகங்கிறது ஆக ஒரு ஜாதகத்தில் அவருடைய குணம் அவருடைய தொழில் மேன்மை சகோதரருடைய தொழில் மேன்மை அப்பாவுடைய தொழில் மேன்மை அம்மாவுடைய தொழில் மேன்மை தாய்மாமா இருக்காங்க அவருடைய சத்து எல்லாத்தையுமே தெளிவாக சொல்கிறாங்க ஜோதிடத்தில் அறிய முடியாத விஷயமே இல்லை எனவே இந்த ஜாதகத்தில் அப்பா வந்து நல்ல ஒரு தொழில் மேன்மையாக இருக்கக்கூடிய அமைப்பாக உள்ள ஜாதகத்தில் விலக்கியிருக்கேன் உங்கள் ஜாதகத்தில் எந்த ஒரு கேள்வியானாலும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு அப்படின்னு தெளிவாக கிரக விளக்கத்தோடு பயிர் சொல்கிறேன் நாளை ஒரு வேறு வீடியோ சந்திப்போம் நன்றி வணக்கம்